வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பூச்செடி, ரொம்ப ஒரு அரிய வகை பூச்செடி, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக கண்ணை கவரக்கூடிய ஒரு ஏஞ்சல் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளை நிற பூவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் ஒயிட் கேண்டில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பூச்செடி. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். அந்த கேண்டில்ஸ்ன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த முதல்ல மொட்டு வர்றதுக்கு முன்னாடி நல்லா அந்த சேப்பல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அடியில் இதழில் இருந்து ஒரு மொட்டு வெடிக்கிறது ஒரு வெள்ளை நிற மெழுகுதிரி எரியும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். இந்த பூக்கள் மட்டும் இல்லை, இந்த இலைகளுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை பூ பார்க்குறதுக்கு நம்ம கனகாம்பரம் மாதிரி இருக்கிறதுனால இதை வெள்ளை கனகாம்பரம் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. இதோட விஞ்ஞான பேர் பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபீல்டியா எலாங்கேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பூ நம்ம கனகாம்பரம் மாதிரி இருக்கும். இந்த வெள்ளை கலர் டிசம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷேப்லேயுமே இருக்கும். காம்புகள் நல்ல நீளமாக இருக்கும். கட்டி வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அமைப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு அலங்கார செடியாக இருந்தாலும் இந்த செடிக்கு நல்லா காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே சமயத்தில் நம்ம கனகாம்பரம் மாதிரியே தான் ஒரு ஸ்பைக் அதுலேருந்து நிறைய மொட்டுக்கள் வரும். ஆனால் எல்லா மொட்டுக்களும் ஒரே நேரத்தில் விரியாது, ஒவ்வொரு மொட்டாக தான் விரியும். அந்த விரிந்த பூக்கள் 2-3 நாளைக்கு இருக்கும். அந்த இலைகள் பார்த்திங்கன்னா அப்படியே டிட்டோ கனகாம்பரம் மாதிரியே தான் இருக்கும். அதனால தான் இதை வெள்ளை கனகாம்பரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆன்லைன்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே ஒயிட் க்ரோசான்ட்ரான்னு தான் சொல்லியிருக்காங்க இதை. இந்த செடியை நர்சரிஸ்லேயுமே வெள்ளை கனகாம்பரம் அப்படின்னு சொல்லி தான் விற்கிறாங்க. நான் முதல்ல இந்த செடியை ஒரு ஆன்லைன் நர்சரி மூலமாக ஒயிட் கேண்டில் ஃப்ளவர்னு சொல்லி இந்த பூவோட ஸ்ட்ரக்சர் எல்லாம் பார்த்து அவங்க கேட்லாக் பார்த்து தான் வாங்கினேன். இந்த செடி வாங்கி ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும். பூக்கள் பூத்துக்கிட்டு இருந்தது. இதுதான் வெள்ளை கனகாம்பரம் பூச்செடின்னு தெரியாது. என்கிட்ட ஒரு 5-6 கலர் இருக்குது கனகாம்பரத்துலேயுமும், ஒயிட் கலர் இல்லாமல் இருந்தது. அப்போ தான் ஒரு ஆன்லைன் நர்சரியில் ஒரு சேல் போஸ்ட் பார்த்தேன். வெள்ளை கனகாம்பரம் வேணுமா, 80 ருபீஸ் தான், இமீடியட்டாக ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும், 10 செடி தான் இருக்குதுன்னு சொன்னோன்னே, அப்போ நிஜமாவே ஒயிட் கலர் கனகாம்பரம் தனியாக ஒன்று இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த செடி வாங்கினேன். இப்போ என்கிட்ட 2 செடி இருக்குது. அவங்கக்கிட்ட வாங்கின செடி சேம் அதே செடி தான். நான் வந்த பிறகு தான் நான் பார்த்தேன். ஆனால் அதில் இன்னும் பூ வரல. நான் செடி நல்லா ஹெல்த்தியாகவே நல்லா பெருசாக இருக்குது. என்கிட்ட இருந்த பழைய செடியில் தான் இப்போ பூக்கள் பூத்துட்ருக்கு. இந்த ரெய்னி சீசனில் தான் இந்த இதில் பூக்கள் பூக்கும்னு நினைக்கிறேன். சீசனல் ஃப்ளவரிங் பிளான்ட் கிடையாது, நம்ம கனகாம்பரம் மாதிரி ரவுண்ட் the year பூக்கக்கூடியதான். ஆனால் ஒரு பேட்ச் ஃபுல்லாக பூத்து முடித்த பிறகு அடுத்த ஸ்பைக் வருது, அதுலேருந்து அடுத்தடுத்து பூக்கள் வரும்னு நினைக்கிறேன். இப்போ என்னோட செடியிலே 2 இடத்துல இப்போ ஸ்பைக் வந்திருக்குது.
நல்ல சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும். அதே சமயம் இந்த செடிக்கு வந்து ஏற்ற மண் கலவைனா 2 பங்கு தோட்டத்து மண் அல்லது செம்மண், 1 பங்கு கொக்கோபீட், 1 பங்கு தொழு உரம், கொஞ்சம் வேப்பம் பிண்ணாக்கு. இந்த மாதிரி நார்மலாக நான் எல்லா பூச்செடிகளுக்குமே கொடுக்குற கலவையில் தான் இந்த செடியும் நட்டு வச்சுருக்கேன். இந்த செடி வந்து இப்போது நல்லாவே வந்து பூக்கள் கொடுக்குது. ஃபுல் சன்லைட்டில் வைக்கணும். தண்ணீருமே வந்து தினமுமே கொடுக்கணும். அப்போ தான் இந்த செடி வந்து நல்லா பூக்கும், நல்லா இலைகளும் நல்லா பச்சை பசேல்னு செழிப்பாக இருக்கும். இதுக்குமே வந்து நார்மல் கனகாம்பரம் மாதிரி எந்த நோய் தாக்குதலுமே இந்த செடிக்கு வரல. நல்லா வந்து பெஸ்ட் ரெசிஸ்டன்ட் பிளான்ட்டு தான் இந்த கனகாம்பரமும். இந்த செடியை வந்து கிரவுண்ட்லேயும் வைக்கலாம், தொட்டிலையும் வைக்கலாம். நான் வந்து ஒரு 10 இன்ச் பாட்டில் தான் வச்சுருக்கேன். நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குது. ஆனால் இதுக்கு வந்து உரங்கள் வந்து ஆர்கானிக், இன்ஆர்கானிக் எதுனாலும் கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து எப்சம் சால்ட் கொடுக்கும்போது அந்த இலைகள் வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். இந்த புழு தாக்குதல் வந்து இந்த மழை நேரத்தில் இருக்கும்போது மட்டும் நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் மற்ற செடிகளுக்கு தெளிக்கும் போது இந்த செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். இந்த செடியை வளர்க்குறதுக்கு பெரிய பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு வாங்கி வச்சுட்டு அப்பப்போ மற்ற செடிகளை பார்க்குற மாதிரி கவனிச்சாலே போதும். ரோஸ் செடி மாதிரி ரொம்ப மெனக்கெட்டு கரெக்டாக பார்க்கணும், ப்ரூன் பண்ணணும், வைக்கணும் அந்த மாதிரி எந்த இதுவுமே இல்லை. லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். மாடி தோட்டத்துலேயும் தொட்டிகளில் வச்சு வளர்க்குறதுக்கு ஒரு அருமையான செடி இந்த வெள்ளை கனகாம்பரம். கனகாம்பரம் என்கிட்ட ஒரு 5-6 கலர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அடுத்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த White candles சொல்லக்கூடிய வெள்ளை கனகாம்பரம் பூச்செடி வளர்ப்பு பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.